ஆனால் ஸ்டாலினுடைய வெளிநாட்டு பயணம் எப்படி பார்க்குறீங்க? முதலீட்டை கொண்டு வருவாரா?
முதலீடு கொண்டு வரதுக்கெலாம் எதுவும் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதும் வெளிநாட்டு முதலீடு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடியார் இருக்கும்போது அவரும் சொல்லியிருக்காரு. அப்படி வெளிநாட்டு முதலீடுலாம் கொண்டு வந்து இங்கே எதுவும் நாடு வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி எந்த ஒரு நிலவரமும் நமக்கு தெரியல. ஆனால் வெளிநாட்டு முதலீடு கொண்டு வந்தால் தான் நாடு வளர்ச்சி அடையுன்ற போகிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கான வேலை தான் இது எல்லாமே. இவர் அவங்களுடைய ஸ்டாலினோட மகன் வந்து இங்கே கார் ரேஸ் நடத்தி இங்கே உள்ளூருக்குள்ளே இருந்து கார் ரேஸ் நடத்தி வெளிநாட்டு முதலீட்டை கவர போகிறேன்றாரு. இவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வெளிநாட்டு முதலீட்டை கவர போகிறேன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போகிறாரு. இது போல் இவங்க வெளிநாட்டு முதலீடை உண்மையாகவே கவர்ந்து நாட்டின் பொருளாதாரத்தை வந்து பெருக்கியிருந்தாங்கன்னா நாடு நேரம் எப்பவுமே சிங்கப்பூர் இல்லைனா மலேசியா அளவுக்கு வளர்ந்துருக்கணும்ல. அப்படி எதுவுமே வளரல. அது சும்மா ஒரு பிம்பத்துக்காக தான் இங்கே கட்டமைக்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
அவர் குடும்ப சுற்றுலா ஷார்ட்டாக போயிடுறாருங்க. குடும்பத்தோடு போனால் அவர் தனியாக போய் சைக்கிள் ரேஸ் போகிற மாதிரி ரோபா மாதிரி சைக்கிளை மிதிச்சு மக்கள்கிட்ட காமிக்கிறாருங்க. ரோபாவாக ஆயிடலாம். அவர் வேஸ்ட்டு அதெல்லாம் போகிறாரு, சும்மா மக்களை ஏமாத்துறதுக்காக போயிடுறாரு, அவ்வளோதான்.
இல்லை, இப்போது நம்ம நாட்டில் நம்ம தொழில் ரீதியாக நம்மளே டெவலப் பண்ணி நம்ம ஊர் மக்களுக்கு தேவையானதை நம்ம ஊரில் பண்ணக்கூடிய திறமை வாய்ந்த நிறைய தொழில் அதிபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் டெவலப் பண்ண வேண்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் விட்டுட்டு இவர் போயிட்டு எதுக்கு ஃபாரின்லேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வரணும்? நம்ம ஊர்லேயே தொழில் முனைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களே டெவலப் பண்ண வைக்கலாமே. ஏன் அதற்கான முன்னெடுப்புகள் எதுவுமே எடுக்கலை? ஸோ அதுதான் என்னோட கேள்வியாக இருக்குது. ஸோ அவங்க போய் அயல்நாட்டிலேருந்து அயல்நாட்டு மக்களை அவங்கள ஆதரித்து அவங்கள கூட்டு வந்து இப்போ அங்கே இருக்கவங்க எல்லாம் மேலாளர்கள் எல்லாமே அவங்களாக தான் இருப்பாங்க. நம்மள மாரி ஆட்கள்லாம் தொழிலாளர்களாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்ம டெவலப் பண்ணுறது வந்து சிஎம் சார் வந்து முடிஞ்ச அளவுக்கு தமிழகத்தில் உள்ள மக்களையும் நம்ம தமிழகத்தில் உள்ள மேலாளர்களையும் டெவலப் பண்ண நல்லாயிருக்கும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற முதலீடுகளை ஒன்றும் தமிழ்நாடு மக்களுக்கு ஒன்றும் செய்ய முடியல. இவர் வெளிநாட்டு போயதெல்லாம் வெற்றி விளம்பரம் தான், திராவிட மாடல்னு சொல்லிட்டு இவங்க அதற்கான விளம்பரத்தை தேடுறதுக்காக தான் வந்து இதே முன்னாள் ஆட்சியில் எடப்பாடியார் இருக்கும்போது அவங்க கொண்டு வரும்போது இது சொன்னாங்க, இதெல்லாம் வெற்று கண் துடைப்பு நாடகம்னு சொன்னாங்க. இவங்க சொல்கிறதும் அதே ஒரு வெற்று கண் துடைப்பு நாடகம் தான். அது மாதிரி முதலீடுகள்லாம் எதுவும் வராது. தமிழ்நாட்டில் நடக்கிற ஆட்சிகளை பார்த்து அவங்க அயல்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும், இது வரும் ஒன்றும் நடக்கக்கூடிய காரியமும் கிடையாது.
அது வேடிக்கையான பயணம் தான். ஏன்னா முதலீடு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வரவே இல்லை. அதே மாதிரி ஒரு ஒரு துறையிலையும் நாங்கள் 100 பேருக்கு 500 பேருக்கு வேலை வாங்கி தரோம்னு சொல்கிறாங்க. எல்லா அரசு துறையிலும் பொதுத்துறையிலுமே வந்து பணி காலி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்குது. இதை நிரப்பி அரசு வந்து இந்த மாநில தன்னாட்சி முறையில் அரசாங்கம் நடந்தாலே லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்கலாம். ஆனால் நோக்கியாவில் 50 பேருக்கு தரோம், இவங்கள 100 பேருக்கு தரோம்னு சொல்லி வெளிநாட்டில் போய் வேலை வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறது சுத்த கண் துடைப்பு. இது வந்து மக்களை வந்து மேலும் மேலும் ஏமாத்துகிற மேலும் மேலும் ஏமாத்துகிற செயல் தான். அதே மாதிரி கண் துடைப்பு செய்தி அரசியல் தான் இது. செய்தி அரசியலுக்காக தான் பண்ணுறாங்க. வெளிநாட்டிலேருந்து பணம் வர்றது வாய்ப்பே இல்லை.
ஆனால் ஸ்டாலின் வெளிநாட்டு பயணம் உங்கள் கருத்து என்ன? முதலீட்டு கொண்டு வருவாரா கொண்டு வர மாட்டாரா?
இப்போ வரும்போது ஒரு 4 ஏரோப்ளேனில் கொண்டார் பார்த்துருப்பீங்களே நீங்கள். அவர் என்னத்தை போகிறது, என்னத்தை சொல்கிறது, இதெல்லாம் சொல்ல சொல்ல எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அங்கே போயிட்டு முதலீடு ஈட்டுன்னு வாங்கினா அங்கே போய் போஸ்ட் கொடுத்துட்டுருக்காரு. இதெல்லாம் நாங்கள் கேட்டால் வேற என்னையா சொல்கிறது? தயவு செஞ்சு முதல்ல இங்கே இருக்கிற சாலைகளை சீரமைங்க, விளக்குகளை எரிய வைங்க, இது போதும். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து எதுவும் கொண்டாட வேணாம். இங்கே இருக்கிறவங்களுக்கு தொழிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருக்கு. முதல்ல இதை பாருங்கள். இங்கே இருக்கிறவங்க நல்லா இருந்தால் அடுத்தது தொழில் தானாக வளரும்.
ஆனால் ஸ்டாலின் வெளிநாட்டு பயணம் உங்கள் கருத்து என்ன?
முதலீடு கொண்டு வர மாட்டார் அவர். அவருடைய சொந்த தொழிலுக்காண்டி வேணால் போய்க்குவார், மற்றபடி அவர் வாய்ப்பில்லை.
வரும், ஆனால் வராது. ஏன்னா இவங்க வந்து வெறும் வந்து காட்சி அரசியலுக்கு வந்து அது வந்துடும் இது வந்துடும் அப்படின்னாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து சொன்ன நிறுவனங்கள் எல்லாமே ஏற்கனவே இங்கே தொழிற்சாலை இருக்கிற நிறுவனங்கள் தான். அந்த நிறுவனங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற இவங்ககிட்டயே பேசினா போதும், வெறும் விரிவாக்கம் மாதிரி தான் இப்போ எல்லாமே இருக்குது. அதை விட கொடுமை என்னென்னா, இவங்க இது வரைக்கும் சொல்லியிருக்கிற 900 கோடி ரூபாய் வந்து நாங்கள் முதலீடை உள்ளே கொண்டு வந்திருக்கோன்றாங்க. ஆனால் தனி ஒரு நிர்வாகி வந்து ஜெகத் ரட்சகன் அவர்கிட்டேருந்து வந்து வெறும் தண்டத்தொகையே வந்து 900 சில்லற கோடி ரூபா வந்து தண்டத்தொகையே கட்டுற அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து நிதி இருக்குது. அப்போ இவங்கக்கிட்ட வெளிநாடுகள்லேருந்து நீங்கள் திரட்டுற நிதியை விட உள்நாட்டில் தண்டத்தொகையே வந்து அதை விட அதிக கோடி இருக்கும்போது நீங்களே வந்து இந்த சிறு குறு முதலாளிகள், இங்கே இருக்கிற தமிழக முதலாளிகளை வந்து ஊக்குவிக்கலாம். அதுக்கான திட்டங்கள் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் வெளிநாட்டுக்கு போகிறேங்கிற பேரில் ஒரு சுற்றுலா போயிட்டு சுற்றுலா போனதை ஏன் வந்து இவங்க இதை மாதிரி கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கிற கம்பெனி இங்கே இருக்கிறவன ஃப்ளைட்டு போட்டு அங்கே வர வச்சு அங்கே நீங்கள் என்ன ஒப்பந்தத்தை கையெழுத்து போடுறீங்க எங்களுக்கு ஒன்றும் புரியல, அது நீங்கள் இங்கேயே போட்டு போகலாமே அப்படின்னு தான் மக்கள் கருதுறாங்க. நானும் அதான் கருதுறேன்.
நன்றி.
முதலீடு வருமா வராதா? அவங்க எனக்கு சிரிப்பு தான் வருது, வேற எதுவும் வரல. ஏன்னா முதலீடு வருமா வராதான்னு எனக்கு எப்படி அது நம்ம தமிழ்நாடு இங்கே இருக்கிற இதை வச்சுட்டு அவர் அங்கே போயிட்டு எல்லாமே அங்கே போய் முதலீடு பண்ணுறேன்றாரு. இங்கே தமிழ் நம்ம இதில் தற்சார்பு இதை கொண்டு வந்தால் அதுவே சரியாக இருக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும். முதலீடு என்றது நம்ம தமிழ்நாட்டிலே நம்மளே உருவாக்கி நம்மளே இது பண்ணாதான் அது முதலீடாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து வந்து அது அவர் எங்கே முதலீடுக்கு தான் போகிறாரா என்னதுன்னு தெரியல.